நம்ம ஜனாதிபதி AKD ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொது சபை அமர்வுகளில் கலந்துக்கிறதுக்காக இன்னைக்கு நைட்டு அமெரிக்காவுக்கு பறந்திருக்காரு. அவர் கூட வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உட்பட அரசு அதிகாரிகளும் போயிருக்காங்க. அவர் இன்னைக்கு ஏர்போர்ட்டில் சாதாரண பயணிகள் போகிற இடத்தால தான் போயிருக்காரு. அங்கே நம்ம பண்டாரநாயக்க விமான நிலையத்தில் உள்ள ஏனைய சக பயணிகள், வெளிநாட்டு பயணிகள் ஜனாதிபதியை பார்த்து அப்படியே ஃபோட்டோ எடுத்ததும் வீடியோ எடுத்ததுமா இருந்தது. சாதாரணமாக ஒரு டிஷர்ட் போட்டு பேண்ட் போட்டு தான் போயிருக்காரு. எந்த கோட் ஷூட்டும் போடாமல். அதுவும் அமெரிக்காவுக்கு போகிற ஜனாதிபதி இவ்வளோ சிம்பிளாக போகிறாரா அப்படிங்கிறதான் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் மீம்ஸ் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. அவர் கூட விஜித ஹேரத் போனது மட்டும் இல்லாமல் எமிரேட்ஸ் விமானம் மூலமாக தான் ஜனாதிபதி யூஎஸ் போயிருக்காரு. அங்கே போய் அமெரிக்கா போய் 24ஆம் தேதி பொது சபை அமர்வுகளில் ஜனாதிபதி பேச இருக்காரு. அது மாத்திரம் இல்லாமல் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளரை மீட் பண்ணியிருக்காரு. இலங்கையர்கள் அமெரிக்காவிலையும் வசித்து வந்துட்டுருக்காங்க. ஸோ அமெரிக்காவில் வாழக்கூடிய இலங்கையர்களையும் ஜனாதிபதி அவர்கள் பார்த்து பேசிட்டு வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமெரிக்க பயணத்தை தொடர்ந்து 26ஆம் தேதி ஜனாதிபதி AKD உட்பட வெளிவிவகார அமைச்சர் எல்லாருமே ஜப்பானுக்கு பயணமாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ ஜனாதிபதி AKDயினுடைய பயணம் அழகாகவும் வெற்றிகரமாகவும் பாதுகாப்பாகவும் அமைய நாங்கள் வாழ்த்திக்கிறோம்.